ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் தமிழ்லேருந்து ஒரு 50 கொஸ்டின்ஸ் வந்து பார்ப்போம். முல்லை நிலத்தில் நடைபெறும் தொழில் எது அப்படின்னு கேட்குறாங்க. ஏறு தழுவுதல் தான் வந்து முல்லை நிலத்தில் நடைபெறும் தொழில். இதே தேன் எடுத்தல் வந்து என்ன குறிஞ்சியில் வந்து நடக்கும். நெல் அரிதல் வந்து மருதத்தில், மீன் பிடித்தல் வந்து நமக்கு நெய்தல் நிலத்தில் வந்து நடக்கும். ஸோ நமக்கான கேள்வி வந்து என்ன, முல்லை நிலத்தில் நடைபெறும் தொழில் வந்து என்ன அப்படின்னா ஏறு தழுவுதல். ஆசிரியப்பாவின் வகைகளில் இல்லாத ஒன்று எது அப்படின்னு கேட்குறாங்க. நிறையிசை ஆசிரியப்பா தான். ஆசிரியப்பாவே மொத்தம் வந்து 4 வகை இருக்குன்னு சொல்லுவாங்க. நேரிசை ஆசிரியப்பா, நிலை மண்டில ஆசிரியப்பா, அடிமறி மண்டில ஆசிரியப்பா, இணைக்குரல் ஆசிரியப்பா அப்படிம்பாங்க. ஆசிரியப்பானா நம்ம ஈற்று அயலடி வந்து சிந்தடியாக இருக்கிறதா சிறப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அடுத்து வேற என்ன சொல்லியிருப்பாங்க, ஏகாரத்தில் முடிவது தான் வந்து சிறப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. முச்சீராக வர்றது தான் வந்து ஆசிரியப்பா. ஆசிரியப்பாவின் வகைகளில் வந்து இல்லாத ஒன்று அப்படின்னா இந்த ஆப்ஷனில் வந்து நிறையிசை ஆசிரியப்பா. பிழையற்ற தொடரை வந்து எழுதுக அப்படிங்கிறாங்க. இதில் அவன்னா ஸ்டார்ட் ஆயிடுச்சு, அப்போ முடிகிறத வந்து அல்லன் முடியணும். அவன், அல்லன், அவள், அல்லல்னு சொல்லியிருக்கோம். அவர்னா அல்லர்னு சொல்லியிருக்கோம். ஒருமையில் வந்தால் அன்று, பன்மையில் வந்தால் அல்ல, நான் வந்தால் அல்லேன், நாம் வந்தால் அல்லோம், நீனா அல்லை, நீவீர்னா அல்லீர் வரணும். இதை வந்து அப்படியே வந்து மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இது கேள்வி இதில் தான் கேட்க போகிறாங்க அப்படிங்கையில் நம்ம நல்லா மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிறதுல எந்த தப்புமே இல்லை. எப்பயுமே அது யூஸ் ஆகும். நல்லா பார்த்துங்க. அவன்னு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, அப்போ முடிகிறது வந்து அல்லன். அவன் கவிஞன் அல்லன். பின்வரும் தொடர்களில் சரியான விடையினை எடுத்து எழுது அப்படிங்கிறாங்க. என் மாமா வந்தது. என் மாமா அப்படிங்கிறது வந்து ஒரு உயர்திணை, வந்தது அப்படிங்கிறது வந்து அக்ரிணை. ஸோ வந்து என்னென்னா உயர்திணையும் அக்ரிணையும் சேர்ந்து வந்திருக்கிறதுனால இது வந்து ஒரு திணை வலு. என் மாமா வந்தார்னு சொன்னால் ஓகே, வந்தது அப்படிங்கிறதுனால வந்து இது வந்து வலு, திணை வலு அப்படிங்கிறாங்க. சந்திப்பிழை அற்ற தொடரை வந்து கண்டறிக அப்படிங்கையில வந்து பி ஆப்ஷன் சொல்கிறாங்க. அதான் அந்த வல்லினம் வந்து மிகும் பார்த்தீங்களா, அதெல்லாம் கரெக்டாக போட்டு எழுதணும்னு சொல்கிறாங்க. தமிழில் வரலாற்று கருத்துக்களையும் பண்பாட்டு கூறுகளையும் வந்து காண முடியும் அப்படிங்கிறாங்க. தொன்மை சிறப்பும் தலைமை சிறப்புமே தமிழை இன்று உயர்தனிச் செம்மொழியாக நிற்க செய்துள்ளது. தொன்மை சிறப்பும் தலைமை சிறப்புமே தமிழை இன்று உயர்தனிச் செம்மொழியாய் உயர்ந்து நிற்க செய்துள்ளது. இதெல்லாம் பார்த்துக்குங்க. வல்லினம் மிகும் இடங்கள்லாம் நல்லா பார்த்துக்குங்க. இது வந்து ஓரெழுத்து ஒரு மொழி வந்து தனியாகவும் கேட்பாங்க. இது மாதிரி பொறுத்துகளை கேட்டிருக்காங்க பாருங்க. தா அப்படின்னா வந்து தாவுதல், கானா சோலை, வேனா மறை, ஏனா வந்து அம்பு சொல்கிறாங்க. தானா தாவுதல், கானா சோலை, வேனா மறை, ஏனா வந்து அம்பு.
தேசியம் காத்த செம்மல் என்று திருவிக்கா வந்து யாரை பாராட்டியுள்ளார் அப்படின்னா வந்து தேசியம் காத்த செம்மல்னா பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை வந்து திருவிக்கா தான் பாராட்டியிருக்காங்க. நமக்கு கேள்வி வந்து வேற மாதிரியும் கேட்கலாம். தேசியம் காத்த செம்மல் முத்துராமலிங்க தேவர் என யார் பாராட்டினாங்கன்னு கேட்பாங்க, திருவிக்கா. நீங்கள் எல்லா விதமாகவும் கேள்வியை வந்து படித்து வச்சுக்கணும். இது வந்து என்ன வேர்ச்சொல் பற்றி கேட்டிருக்காங்க. கற்றல் அப்படின்னா வந்து கல், பெற்றனா பெரு, அடக்கின அடக்கு, கேட்டவன்னா வந்து கேளு. இதில் வந்து நீங்கள் கற்றல், பெற்ற, கேட்டவன் கரெக்டாக போட வாய்ப்பு இருக்குது. அடக்கியே இருக்குன்னு பார்த்தீங்களா, அதுக்கான வேர்ச்சொல் வந்து அடக்கு. ஏன்னா ஒரு கட்டளையாக தான் வரணும் ஒரு அந்த வேர்ச்சொல் அப்படிங்கிறது. ஸோ நல்லா பார்த்துங்க. அடக்கி அப்படின்னா வந்து அடக்கு. மேபி வந்து தனியாக கேட்டாங்க அப்படின்னா வந்து இதுக்கான வேர்ச்சொல் மட்டும் எடுத்து எழுதுங்கன்னு கேட்பாங்க. கேட்கும்போது வந்து இதை கரெக்டாக எழுதிருங்க. கோ என்னும் வேர் சொல்லில் உருவான சரியான தொடர் எது அப்படிங்கிறாங்க. கோ அப்படின்னா வந்து கோத்தல், கோவை, கோப்பு. கோனா என்ன சொல்கிறாங்கன்னா கோத்தல், கோவை, கோப்பு. ஆதிரையான் வந்து எவ்வகை பெயர் பகுபதம் அப்படிங்கிறாங்க. ஆதிரை அப்படின்னா வந்து ஒரு காலப்பெயர் பகுபதம் அப்படிங்கிறாங்க. தளிய இது வந்து எந்த அளபடை அப்படிங்கிறாங்க. ஈ வந்திருக்கனால இது வந்து சொல்லிசை அளபடை. தளிய அப்படிங்கிறது வந்து ஒரு சொல்லிசை அளபடை. விடைக்கேற்ற வினாவை அமைக்க மங்கம்மாளின் பெயர் மங்காத புகழோடு விளங்கும் என்பதில் ஐயமில்லை அப்படிங்கிறாங்க. ஸோ இதில் வந்து மங்கம்மாள் அப்படிங்கிறவங்க தான் ஆன்சராக வந்து இருக்காங்க. ஸோ அவங்க ஆன்சரை வர்ற மாதிரி தான் நீங்கள் கேள்வியை வந்து உருவாக்கணும். யாருடைய பெயர் மங்காத புகழோடு விளங்கும் என்பதில் ஐயமில்லை. ஸோ இப்படி சொல்லும் போது அது வந்து மங்கம்மாள் அப்படிங்கிறவங்க வந்து ஆன்சராக வருவாங்க. அது மாதிரி தான் நீங்கள் கேள்விகளை வந்து உருவாக்கணும். யாழினி திருக்குறள் கற்றாள் அப்படின்னா வந்தோன்னா வந்து தானே ஒரு செயலை வந்து செஞ்சா. ஸோ வந்து கற்றாள் அப்படின்னு வந்திருக்கிறதுனால இது வந்து ஒரு தன்வினை. இதே கற்பித்தாள் அப்படின்னா வந்து அது வந்து பிறவினையாக வந்து வரும். இதே திருக்குறளை கற்றாள் ஐ வந்துச்சுன்னு வச்சுங்களேன், அது வந்து செய்வினை தொடராக வந்து வந்துடும். அடுத்து பாருங்க, தடக்கரி. தடக்கரி அப்படின்னா வந்து பெரிய யானை அப்படின்னு சொல்கிறாங்க. உழுவை அப்படின்னா வந்து புலி, மடங்கல் அப்படின்னா சிங்கம், கேளல் அப்படின்னா வந்து பன்றி. தடக்கரினா பெரிய யானை, உழுவை புலி, மடங்கல் சிங்கம், கேளல் பன்றி. இகழ்வெல்லும் வேந்தற்கு வேண்டும் பொழுது. இது வந்து அப்படியே அந்த லைனை கொடுத்து கேட்குறாங்க, பார்த்துங்க. இகழ்வெல்லும் வேந்தற்கு வேண்டும் பொழுது.
திருக்குறளில் உடைமை என்னும் பெயரில் திருவள்ளுவர் எழுதாத அதிகாரம். நல்லா அண்டர்லைன் பண்ணிக்கோங்க, என்ன கேள்விங்கிறது. எழுதிய அதிகாரமும் நம்ம வந்து கேள்வி வந்து கரெக்டாக வந்து ரீட் பண்ண மாட்டோம். நம்ம தெரிஞ்ச கொஸ்டினை விடுறதுக்கான மேஜரான காரணமே வந்து நம்ம கொஸ்டினை கரெக்டாக ரீட் பண்ணாததான். எழுதாத அதிகாரம் கேட்டிருக்காங்க. உடைமை என்னும் பெயரில் திருவள்ளுவர் எழுதாத அதிகாரம்னா ஒடுக்கமுடைமை அதிகாரம் தான் வந்து அவர் எழுதாத அதிகாரம். தாளாற்றி தந்த பொருளெல்லாம் தக்காருக்கு வேளாண்மை செய்த பொருட்டு. இதில் வேளாண்மை என்னும் சொல் தரும் பொருள்னா உதவி செய்தலை வந்து சொல்றாங்க. அன்புல இனி நாம் ஓர் ஐவர்கள் உளரானோம் யார் யாரிடம் கூறியது? ராமன் வந்து குகனிடம் கூறியது. அன்புல இனி நாம் ஓர் ஐவர் உளரானோம் யார் யாரிடம் கூறியதுன்னா ராமன் வந்து குகனிடம் கூறியது. துன்பம் உண்டாயின் அதனை அடுத்த இன்பமும் தோன்றுவது வந்து இயற்கை என்ற பொருள் தரும் வரிகள் அமைந்த நூல் வந்து என்னன்னா கம்ப ராமாயணம் வந்து சொல்றாங்க. துன்பம் உண்டாயின் அதனை அடுத்த இன்பமும் தோன்றுவது இயற்கை என்ற பொருள் தரும் வரிகள் வந்து என்னன்னா கம்ப ராமாயணம். கருங்கோர் குறிஞ்சி பூக்கொண்டு பெருந்தேன் இழைக்கும் நாடன நட்பே இந்த பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் வந்து என்னன்னா குறுந்தொகை சொல்றாங்க. கருங்கோர் குறிஞ்சி பூக்கொண்டு பெருந்தேன் இழைக்கும் நாடனோடு நட்பே இந்த பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் வந்து குறுந்தொகை. புறநானூற்றின் கண் உள்ள துறைகள் வந்து எத்தனை அப்படிங்கிறாங்க. 65. புறநானூற்றின் கண் உள்ள துறைகள் வந்து மொத்தம் வந்து 65. ஆரணியும் சடைமுடியார் அடியார்க்கு நீர் வைத்த இந்த தொடரில் ஆரணியும் என சுட்டப்பெறுபவர் யார் அப்படிங்கிறாங்க. சிவனை தான் வந்து சொல்றாங்க. ஆரணியும் அதில் அந்த சுட்டப்பெறுபவர் வந்து யாருன்னா சிவன். பெரிய புராணம் என்னும் சொல்லுக்கு சேக்கிழார் இட்ட பெயர்னா வந்து திருத்தொண்ட புராணம். பெரிய புராணம் என்னும் சொல்லுக்கு சேக்கிழார் இட்ட பெயர் வந்து திருத்தொண்ட புராணம் அப்படிம்பாங்க. சுந்தரர் எழுதிய திருத்தொண்ட தொகையும் நம்பியாண்டார் நம்பியர் எழுதிய வந்து திருத்தொண்ட திருவந்தாதி அதை அடிப்படையாக வச்சு தான் சேக்கிழார் வந்து பெரிய புராணத்தை வந்து எழுதியிருப்பாங்க. முத்தொள்ளாயிரம் இந்த பாடலின் ஆசிரியர் யார் அப்படின்னா வந்து ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. வையகமெல்லாம் என்பது என்றதுமே மொய்யிலைவேல் மாறன் களிறு இந்த பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் வந்து எதுன்னா முத்தொள்ளாயிரம். வையகமெல்லாம் என்றதிலுமே என்று எழுதுமே வையகம் எல்லாம் என்று எழுதுமே மொய்யிலைவேல் மாறன் களிறு இந்த பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் வந்து என்ன முத்தொள்ளாயிரம்.
வையகமெல்லாம் எமதென்று எழுதுமே, அதுதான் கேள்வி. மொய்யிலவில் மாறன் களிறு, இது வந்து முத்தொள்ளாயிரம். நீங்கள் வந்து ரீட் பண்ணும்போதே படித்து கரெக்டாக படிச்சிட்டிங்கன்னா உங்களால் கொஞ்சம் மீனிங் புரிஞ்சுக்க முடியும். செங்கீரை பருவம் பிள்ளை தமிழின் எத்தனையாவது பருவம் அப்படிங்கிறாங்க. இரண்டாவது பருவம் தான் வந்து செங்கீரை பருவம். அண்டப்பகுதியின் உண்டை பிறக்கம், இது வந்து 4 வரி கொடுத்துருக்காங்க. சம்டைம்ஸ் வந்து அந்த ஃபர்ஸ்ட் லைன் மட்டும்தான் கொடுத்துட்டு கேட்பாங்க. அண்டப்பகுதியின் உண்டை பிறக்கம் அளப்பெருந்தன்மை வளப்பெருங்காட்சி ஒன்றனுக்கொன்று நின்றலில் பகரின் நூற்றொரு கோடியின் மேற்பட விருந்தின. இந்த பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் வந்து என்னன்னா திருவாசகம். அண்டப்பகுதியின் உண்டை பிறக்கம் அப்படின்னா இந்த வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் வந்து என்ன திருவாசகம். திருவாசகம்னா மாணிக்க வாசகரோட நூல் தான். அவர் வந்து இதை அடுத்து என்னென்னு எழுதியிருக்காரு, திருவாசகம் வந்து எழுதியிருக்காரு, திருக்கோவையார் எழுதியிருக்காரு, திருவெம்பாவையும் வந்து மாணிக்க வாசகர் தான். இதுலேயே ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, திருவாசகம் ப்ளஸ் வந்து திருக்கோவையார் ரெண்டுமே வந்து மாணிக்க வாசகர் தான். திருமந்திரம் வந்து திருமூலர், திருவிளையாடற் புராணம் வந்து பரஞ்சோதி முனிவர் எழுதியிருப்பாங்க. குலசேகர ஆழ்வார் பாடல் டேஸ் தொகுப்பில் உள்ளது அப்படிங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் குலசேகர ஆழ்வார்னா அவர் எழுதினதான் வந்து பெருமாள் திருமொழி. அது எத்தனை பாடல்களை கொண்டதுன்னா 105 பாடல்களை வந்து கொண்டது. அது தொகுப்பில் வந்து எத்தனாவது ஆயிரத்தில் வந்து இருக்குன்னா முதல் ஆயிரத்தில் வந்து இருக்குது. அது திருமொழி வந்து ஐந்தாம் திருமொழி அப்படிம்பாங்க. ஒரு கேள்வினா வந்து அதில் எப்படி கேட்பாங்கன்னு பார்த்துங்க. முதல் ஆயிரத்தில் வந்து இருக்குது அந்த நூல். அது வந்து என்ன 105 குலசேகர ஆழ்வார்னா பெருமாள் திருமொழி 105 பாடல்களை வந்து கொண்டது. ஐந்தாம் திருமொழியில் இருக்குது. அந்த 4000 திவ்ய பிரபந்தத்தில் வந்து முதல் ஆயிர தொகுப்பில் வந்து தான் இருக்குது. ஸோ ஆழ்வார்கள் பாடிய தொகுப்பு தான் வந்து 4000 திவ்ய பிரபந்தமாக வந்து நாதமுனி அவர்கள் வந்து தொகுத்திருப்பாங்க. அதெல்லாம் நல்லா நீங்கள் தெளிவாக பார்த்துக்குங்க. ஒரு கொஸ்டின் படிக்கிறீங்க அப்படின்னாவே எல்லா விதமாகவும் நீங்கள் ஆன்சர் பண்ண கற்றுக்கணும். ஏன்னா சைவம் ஃபுல்லாக வந்து திருமுறை சொல்லுவாங்க, வைணவத்துக்கு தான் வந்து 4000 திவ்ய பிரபந்தம் வந்து சொல்லுவாங்க. 4000 திவ்ய பிரபந்தத்தில் மூன்றாம் பிரபந்தமாக வைக்கப்பட்டிருப்பது வந்து யாருடையது அப்படின்னா வந்து ஆண்டாள் தான் வந்து அருளியது தான் வந்து மூன்றாம் பிரபந்தமாக வைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறாங்க. ஆழ்வார்களே ஒரே ஒரு பெண் ஆழ்வார்னா வந்து ஆண்டாள் மட்டும்தான் சொல்லுவாங்க. ஆண்டாளோட வளர்ப்பு தந்தை யார் அப்படின்னா வந்து பெரியாழ்வாரில் தான் சொல்லுவாங்க. 4000 திவ்ய பிரபந்தத்தில் மூன்றாம் பிரபந்தமாக வைக்கப்பட்டிருப்பது யாருடையது அப்படின்னா வந்து ஆண்டாள் அருளியது தான். ஆண்டாள் அருளியது தான் மூன்றாம் பிரபந்தமாக வைக்கப்பட்டிருக்கு.
கீழ்கண்டவற்றில் நாமக்கல் கவிஞரின் கவிதை தொகுப்புகளை மட்டும் தேர்வு செய்க. இது ஒரு ஓல்டு புக் கண்டென்ட்டு, பட் ரீட் பண்ணிக்கோங்க, கேட்குறாங்க. நாமக்கல் கவிஞரின் கவிதை தொகுப்புகளை மட்டும் தேர்வு செய்க அப்படிங்கிறாங்க. திருமலர், இசைமலர், சமுதாய மலர், பல்சுவை மலர், இதெல்லாம் வந்து என்ன நாமக்கல் கவிஞர் அவர்களின் வந்து கவிதை தொகுப்பு. உரைநடையின் சிக்கனம்தான் கவிதை, ஓங்கும் உணர்ச்சிகளின் சிக்கனம்தான் அடக்கம். இந்த வரிகள் வந்து யாருக்கு சொந்தமானது அப்படின்னா கவிஞர் சுரதா அவர்களுடைய தான். உரைநடையின் சிக்கனம்தான் கவிதை, ஓங்கும் உணர்ச்சிகளின் சிக்கனம்தான் அடக்கம் அப்படி சொன்னது யாரு அப்படின்னா வந்து கவிஞர் சுரதா. சுரதாவை என்ன சொல்லுவாங்க? உவமை கவிஞர் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழக அரசின் பரிசினை பெற்றுள்ள சுரதாவின் நூல் அப்படின்னா வந்து தேன்மலை. எந்த ஆண்டுனா 1969. அதே ஆண்டு தான் வந்து பாரதிதாசன் அவர்களை வந்து அவருடைய பிசிராந்தையார் என்ற நாடக நூலுக்காக வந்து சாகித்ய அகாதமி விருது வந்து பெற்றிருப்பாங்க. சாகித்ய அகாதமியை வந்து எத்தனை மொழிகளுக்கு உள்ளது கொடுத்துருப்பாங்கன்னா 24 மொழிகளில் வந்து கொடுப்பாங்க. அது ஒரு தடவை கேட்டிருக்காங்க. சாகித்ய அகாதமி வந்து எத்தனை மொழிக்குரியது அப்படின்னா 24 மொழிகளுக்கு வந்து அங்கீகரிக்கப்பட்டிருக்கும். நமக்கான அலுவல் மொழியாகவே அங்கீகரிக்கப்பட்டதுங்கிறது 22 மொழிகள் தான். ஆனால் சாகித்ய அகாதமி வந்து 24 மொழிகளுக்கு உள்ளது. நமக்கு என்ன கேள்வி? உரைநடையின் சிக்கனம்தான் கவிதை, ஓங்கும் உணர்ச்சிகளின் சிக்கனம்தான் அடக்கம் சொன்னது வந்து கவிஞர் சுரதா. பிரெஞ்சு, இது வந்து ஒரு ரிப்பீட்டட் கொஸ்டின். பிரெஞ்சு குடியரசுத் தலைவரிடம் செவாலியர் என்ற விருதினை பெற்றவர் யார் அப்படின்னா வந்து வாணிதாசன் தான் செவாலியர் விருது பெற்றிருப்பாங்க. வானம்பாடி இயக்கத்தில் வந்து ஒருவர் யார் அப்படின்னா வந்து சிற்பி. வானம்பாடி இயக்கத்தில் ஒருவர் சிற்பி. சாலை இளந்திரையனின் தமிழக அரசின் சிறந்த நூலுக்கான பரிசினை பெற்றது வந்து புரட்சி முழக்கம். இப்போதான் பார்த்தோம் சுரதாவுக்கு வந்து என்ன தேன்மலை பார்த்தோம் 1969. இதே சாலை இளந்திரையனுக்கு வந்து தமிழக அரசின் சிறந்த நூலுக்கான பரிசினை பெற்றுள்ள நூல் வந்து என்னன்னா புரட்சி முழக்கம் அப்படிங்கிறாங்க. நரம்பின் மறை என்று தொல்காப்பியரால் குறிப்பிடப்படுவது எதை அப்படின்னா இசை இலக்கண நூல் அப்படிங்கிறாங்க. நரம்பின் மறை என்று தொல்காப்பியரால் குறிப்பிடப்படுவது இசை இலக்கண நூல் அப்படிங்கிறாங்க. நம்ம வந்து சொல்லிட்டோம், தொல்காப்பியம் அப்படின்னாவே வந்து ஒரு பழமையான ஒரு இலக்கண நூல் தான் வந்து தொல்காப்பியம். ஈவன் நீங்கள் ஆன்சர் தெரியலை அப்படின்னா கூட நீங்கள் அந்த சி ஆப்ஷனை டிக் பண்ணிட்டு போயிடுங்க. ஏதோ ஒரு பாயிண்ட்டை வந்து கிடைச்சா போதும், தெரியலை அப்படிங்கையில வந்து அதை டிக் பண்ணிட்டு போயிடுங்க. பரிதிமாற் கலைஞர் இயற்றிய நாடகவியல் என்னும் நூல் எந்த நடையில் எழுதப்பட்டுள்ளது? சம்டைம்ஸ் என்ன கேட்பாங்கன்னா அவர் எழுதிய நூல் என்னன்னு கேட்பாங்க. நமக்கு தெரியும் கலாவதி, ரூபாவதி, நாடகவியல் இதெல்லாம் அவர் எழுதின நூல். இதில் வந்து ஸ்பெசிஃபிக்காக கேட்டிருக்காங்க பாருங்க. அந்த அவர் எழுதிய நாடகவியல் என்ற நூல் எந்த நடையில் உள்ளது அப்படின்னா வந்து செய்யுள் வடிவ நடையில் உள்ளதான் வந்து நாடகவியல் என்னும் நூல். பரிதிமாற் கலைஞர் இயற்றிய நாடகவியல் என்னும் நூல் செய்யுள் வடிவத்தில் எழுதப்பட்டது.
ஆசிரியரை அவர் எழுதிய சிறுகதையுடன் பொறுத்துக அப்படிங்கிறாங்க. விழிப்புன சிவசங்கரி, கரையும் உருவங்கள் வண்ண நிலவன், ஒரு பிரமுகர்ன ஜெயகாந்தன், மறுமணம் விந்தன். விழிப்புன சிவசங்கரி, கரையும் உருவங்கள் வண்ண நிலவன், ஒரு பிரமுக ஜெயகாந்தன், மறுமணம் விந்தன். கருத்துப்படம் அமைக்க தொடங்கியவர் யார் அப்படின்னா வால்ட் டிஸ்னி. கருத்துப்படம் அமைக்க தொடங்கியவனா வால்ட் டிஸ்னி. பொறுத்துக. சுவாமி விபுலானந்தர் வந்து மாதங்க சூளாமணி சொல்கிறாங்க. மறைமலை அடிகள் சாகுந்தலம், பம்மல் சம்பந்தனார் நாடகத்தமிழ், காசி விஸ்வநாதன் வந்து டம்பாச்சாரி விலாசம். இந்த டி ஆப்ஷன் மட்டும் தனியாகவே கேட்டிருக்காங்க, ஒரு தடவை பார்த்துக்கோங்க. சுவாமி விபுலானந்தர் வந்து மாதங்க சூளாமணி, மறைமலை அடிகள் சாகுந்தலம், பம்மல் சம்பந்தனார் நாடகத்தமிழ், காசி விஸ்வநாதன் வந்து டம்பாச்சாரி விலாசம். உரைநடை காலம் என்பது வந்து எது அப்படிங்கிறாங்க. 20ஆம் நூற்றாண்டு தான் வந்து உரைநடை காலம் அப்படிங்கிறாங்க. நோய்க்கு மருந்து இலக்கியம் என்பவர் யாருன்னு கேட்டால் மீனாட்சி சுந்தரனார் அப்படின்னு வந்து எழுதணும். நோய்க்கு மருந்து டேஸ் என்பார் மீனாட்சி சுந்தரனார். நோய்க்கு மருந்து இலக்கியம். 16 செவ்வியல் தன்மைகளை கொண்டது செம்மொழி என கூறியவர் யார் அப்படின்னா வந்து பாவாணர் தான் சொல்கிறாங்க. 16 செவ்வியல் தன்மைகளை கொண்டது செம்மொழி என கூறியவர் வந்து பாவாணர். இதே பாவாணர் என்ன சொல்லுவாங்கன்னா மொழி ஞாயிறு, செந்தமிழ் ஞாயிறு, செந்தமிழ் செல்வர், தமிழ் பெருங்காவலர், இதெல்லாம் வந்து தேவநேய பாவாணரை வந்து சிறப்பிச்சு கூறுவாங்க. அதையும் பார்த்துங்க. ரொம்ப முக்கியமானது வந்து என்னன்னா, எனக்கு வறுமையும் உண்டு, அவற்றோடு மானமும் உண்டு, மனைவி மக்களும் உண்டு என்றவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க பாவாணர் பற்றி. அதை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு மெயினாக வந்து அவர் வந்து மொழி ஞாயிறு என சிறப்பிக்கப்படுபவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. அடுத்து இதுவும் கேட்டிருக்காங்க, எனக்கு வறுமையும் உண்டு, அவற்றோடு மானமும் உண்டு, மனைவி மக்களும் உண்டு என்றவர் யார் அப்படின்னா வந்து நீங்கள் தேவநேய பாவாணர் தான் குறிப்பிடணும். வேறுபட்ட இணை எது அப்படிங்கிறாங்க. முசிறினா வந்து பெரியாறு, கொற்கைனா தாமிரபரணி, காவிரி பூம்பட்டினம்னா காவிரியார். ஞானப்பச்சிலை என வள்ளலார் போற்றும் இலை வந்து எதுனா தூதுவளை தான் வந்து ஞானப்பச்சிலை அப்படிங்கிறாங்க. இளைஞர்களே தமிழ் உலகின் இழிந்த நிலையை ஓருங்கள் என அறைகூவல் விடுத்தவர் யார் அப்படின்னா வந்து திருவி கல்யாண சுந்தரம் தான் சொல்லியிருக்காங்க. திருவிக்காவை தான் சொல்கிறாங்க. திருவிக்கா வந்து தமிழ் தென்றல் கூட சொல்லுவாங்க. இளைஞர்களே தமிழுலகின் இழிந்த நிலையை நினையுங்கள் என அறைகூவல் விடுத்தவர் வந்து திருவிக்கா. இதில் வந்து நீங்கள் கெஸ் பண்ணிடுவீங்க. இதில் பியா டியா அப்படிங்கிறதுல தான் உங்களுக்கு ஒரு கன்ஃபியூஷன் வந்து இருக்கும். நல்லா பார்த்துங்க இந்த கேள்வி. இளைஞர்களே தமிழ் உலகின் இழிந்த நிலையை நினையுங்கள் என அறைகூவல் விடுத்தவர் யார் அப்படின்னா திருவிக்கா.
தமிழ் தென்றல்னு கூட சொல்லுவாங்க. ஜீவகாருண்ய ஒழுக்கம் என்ற நூலை இயற்றியவர் யார் அப்படின்னா ராமலிங்க அடிகள் தான். வள்ளலார்னு சம்டைம்ஸ் கொடுத்துருப்பாங்க, பார்த்துங்க. ஜீவகாருண்ய ஒழுக்கம் என்ற நூலை இயற்றியவர் யார் அப்படின்னா வந்து வள்ளலார், ராமலிங்க அடிகள். அம்பேத்கர் சித்தார்த்தா உயர்கல்வி நிலையத்தை தோற்றுவித்த இடம் எது அப்படின்னா வந்து மும்பை தான். அம்பேத்கர் சித்தார்த்தா உயர்கல்வி நிலையத்தை தோற்றுவித்த இடம் மும்பை. நிலமடந்தையும் தம் மக்களுக்கு வளமளிக்கும் முன்பு விளையாட்டு காட்டுவாள் வேண்டி உழைத்து பெறு, உரிய நேரத்தில் பெறு, முயற்சி செய்து பெறு என அன்பு ஆணையிடுகிறாள் என எழுதியவர் வந்து அறிஞர் அண்ணா. நிலமடந்தையும் தம் மக்களுக்கு வளம் அளிக்கும் முன்பு விளையாட்டு காட்டுவாள் வேண்டி உழைத்து பெறு, உரிய நேரத்தில் பெறு, முயற்சி செய்து பெறு என்று அன்பு ஆணையிடுகிறாள் என எழுதியவர் யார் அப்படின்னா வந்து அறிஞர் அண்ணா. தொண்டு செய்து பழுத்த பழம் தூய தாடி மார்பில் விழும் யார் யாரை பாடிய பாடல்? பாரதிதாசன் பெரியாரை பாடிய பாடல் தான் வந்து அது. தொண்டு செய்து பழுத்த பழம் தூய தாடி மார்பில் விழும் அப்படின்னு வந்து பெரியாரை வந்து பாரதிதாசன் வந்து பாராட்டியிருப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து 50 வந்து பார்த்துருக்கோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.